ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து ஃபோனில் வந்து நேற்று வீட்டுக்காரர் சா புது மொபைலில் வந்து சா சாங் வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தார். அது வந்து நான் போட்ட வீடியோவில் மிஸ் ஆகி வந்துருச்சு, காப்பிரைட் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ டெலீட் பண்ண சொல்லிட்டாங்க. யூடியூப் அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிடுச்சு. அதனால தான் நேற்று லாங் வீடியோ போட்டு அதை யூடியூப் அதை டெலீட் பண்ணிடுச்சு. அதனால தான் ஒரு ஷார்ட் வீடியோ நேற்று போட்டிருந்தேன். நேற்று ஈவினிங் லைவ் வந்த யாருமே வரவே இல்லை. அதுக்கப்புறம் வீட்டு வேலையை அதிகமாக இருந்துச்சு. அதனால் லைவை நான் கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி கரெக்டாக ஈவினிங் டைம் நான் வந்து ஒரு ஆறு மணி அஞ்சு போல் போல் லைவ் வரேன். எல்லாமே லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நேற்று வந்து நேற்று வந்து ஃபுல்லாக ரொம்ப ஃபோனில் வேலை. வீட்டுக்காரர் தான் வந்து நம்ம புது ஃபோனில் ப பழைய ஃபோன்லேருந்து ஐடி எல்லாம் ப்ரூஃபு எல்லாமே எடுத்து புது ஃபோனுக்கு வந்து மாற்றினாங்க. மாற்றி அதுக்கப்புறம் இப்போ வந்து இதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ நல்லா க்ளியராக வரும். உங்களுக்கு நிறையா வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எல்லாருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோ இவ்வளோ க்ளியராக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்ப கோல்டு அதிகமாகிடுச்சு. மூச்சு விட முடியல, ஒரு மாதிரி வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சேஞ்சாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் சொல்லியிருக்கீங்க நிறையா வீடியோ போடு ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கடலூரில் வந்து சொந்த ஊர் என்ன ஊருன்னு கேட்டிருந்தீங்க. நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். சொந்த ஊர் வந்து கடலூர் மாவட்டம், இது குறிஞ்சிப்பாடி வட்டம், ஊர் வந்து கல்லையங்குப்பம், நிறைய குளஞ்சாவடி பக்கத்தில். நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குளஞ்சாவடி, குறிஞ்சிப்பாடி, ஆடூர், ஆடூர் அகரம், கண்ணாடி, கொத்தவாச்சேரி, கல்லையங்குப்பம், அந்த மாதிரி குளஞ்சாவடி, ஏரிக்கரை, அதுக்கப்புறம் வந்து ஆலப்பாக்கம், அந்த மாதிரி சுற்றி இருக்கும். நடுவில் எங்கள் ஊர் இருக்குது. அந்த அங்கே தான் இருக்குது எங்கள் ஊர். அதுக்கப்புறம் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கிறீங்களா ஜெயா, அது வந்து எத்தனை மணிக்கு சென்னைக்கு வந்து இது பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க இன்ஸ்டாகிராமில். காலையில் எங்களுக்கு வந்து அதிகாலை ரெண்டு மணிக்கு போல், ரெண்டு மணி ரெண்டரைக்கு போட்டிருக்கேங்க. ஆனால் அது வர்றதுக்கு மூணு மணி ஆயிரும். நம்ம நைட்டே தான் கிளம்பி போகணும். கொஞ்சம் இதாகவே இருக்குது. பாப்பாவை தூக்கிட்டு நைட்டில் எப்படி அங்கே போய் சேட் தங்குறது ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. மாமியாரும் அதுக்காண்டி தான் பயப்படுறாங்களே, பாப்பாவை வச்சுக்கிட்டு நைட்டில் அங்கே போய் என்ன பண்ண போகிறீங்க, இந்த டைமில் டிக்கெட் கட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இப்போ டிக்கெட்டும் கிடைக்கல. எல்லாமே பொங்கல் முடிஞ்சு தான் அந்த மாதிரி டிக்கெட் இருக்குது. சரி பரவாயில்ல, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டுமே நம்ம இது பண்ணியாச்சு. கன்ஃபார்ம் ஆயிடுச்சு டிக்கெட்டுமே ஜனவரி ஒன்பதாம் தேதி. அதுக்கப்புறம் சொல்லியிருந்தீங்க சென்னை வந்தால் கரெக்டாக உங்களை வந்து நிறைய பேர் மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் பேசியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் உங்களை வந்து மீட் பண்ணி நான் பேசுகிறேன். அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து அதில் வந்து இந்த ஐடி நான் மாற்றலை, நான் புது இன்ஸ்டாகிராம் தான் நான் ஓப்பன் பண்ணும். அந்த ஐடி நான் கண்டிப்பாக நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு day vlog, evening to day vlog மாதிரி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு மணி போல் ஆகுது. நாலு மணி போல் ஆகுது. இப்போ வந்து வீட்டுக்கார் வந்து இவ்வளோ நேரம் செடிக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு வாச கூட்ட போகிறாங்க. நான் போயிட்டு கொஞ்சம் மூஞ்சி கை கால்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு பண்ண வேண்டியதான். ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக நைட் ஆகிடுதுல்ல, அதுக்காண்டி சீக்கிரமாக சாப்பாடு பண்ணி வச்சா பாப்பாவுக்கு நான் சாப்பாடு ஊட்டினா அவள் சீக்கிரமாகவே தூங்கிடுவாள். ஒரு ஆறு மணிக்கெலாம் தூங்கிடுறாளே, ஆறு மணிக்கெல்லாம் ஆறரை ஏழுதுக்குள்ளே தூங்கிடுறாளே. நான் வந்து வீட்டுக்குள்ளே எல்லாமே நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்குள்ளே எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இங்கே வந்து கொஞ்சம் சாணி போட்டு மொழுகணும். தண்ணி ஊற்றி கருப்பாக இருக்குது, அந்த இடம் மொழுகிட்டுனா முடிஞ்சிடும். இது வந்து பக்கெட் வந்து மூணு பக்கெட் இருந்துச்சுல, ரெண்டு பக்கெட் நல்லா க்ளீன் பண்ணி இங்கே வச்சுருக்காங்களே. இன்னொரு பக்கெட் வந்து பாப்பா வந்து கீழே உட்கார வச்சனா உளுந்துட்டா, அதனால அழுவிட்டா. இங்கே ஒரு நாய் இருக்குல்ல, அது பேர் வந்து மொட்டு. இது வந்து ரொம்ப பாப்பா பாப்பா பார்த்தா சி பாப்பா அந்த நாயை பார்த்தா சிரிப்பா, அதுக்கப்புறம் கொஞ்சம் பயப்படுவாளே. மொட்டு திரும்பி பார்க்கும் பாருங்க. மொட்டு, ஏ மொட்டு கேடா சித்துலு, ஆ மொட்டு. இது வந்து மாமா கூட வந்திருக்கு, அவங்க வீட்டில் வளர்க்குற நாய். அங்கே பாருங்க, மாமா போகிறாரு, மாமா பின்னாடி போகுது பார்த்தீங்களா. ம் அவங்க வந்து வாசம் வந்து அந்த சைடு க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம வந்து இந்த சைடு இருக்கோம். இவங்க தான் மாமா.
ବାବାରେ ବାବା ବାବା ହଁ।
<laughs>
ହେଇବେ ହେଇବେ ବାବାରେ ବାବା।
ସେବେ ସେବେ
ରେ ବାବା, ଏଇ ରେ ବାବା, ବାବାରେ ବାବା।
ଓହୋ
செத்திக்கு
ହୁଁ, ମକଲ
கருக கருக தம்பி கரு
ମକଲ ଚୁଆ ମକଲ ଚୁଆ ମକଲ ଚୁଆ ବେ।
ମାର ମାର ନାଚ ମାର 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 ବାବା ବାବା ବାବା
ହୁଁ, ନାଚ ବାବା ବାବା।
பாஜுகோ.
ଦେବ ଯାଇନି ମା ନାଚ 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 ନାଚ। ହୁଁ ହଁ ମା ସିଏ ବଜେଇବ ଆରୁ ଇଏ ହଁ ଖଞ୍ଜଣିଟା କିଆଡ଼େ ଦେଲୁ ମା କାଗ
ନାଚ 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 ନାଚ।
அது பண்ற சேட்டையை மட்டும் பார்த்தீங்களா, எப்படி பண்ணுதுன்னு பார்த்தீங்களா? டான்ஸ் ஆடிட்டு மாமியார் வந்து அந்த மாதிரி மோளை வாசிக்கலான்னு சொல்லிட்டு அவ வாங்கி அவ அடிக்கிறா பார்த்தீங்களா.
ବାବା।
கையில உழுந்துரு பாப்பா, என்ன பண்ற?
ହୁଁ
ஓ அம்மா. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிறது எல்லாமே இங்கே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. வச்சு மிஷின் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் எடுத்துகிட்டு வந்து அங்கே தான் வைக்கிறாங்க எல்லாத்தையுமே. அங்கே ஆடு சாப்பிடுது பாரு.
ଚାପା ତମ ତ ଚିଆ ଚୋୟା ମଚ ଉତରସି।
அன்னைக்கு ஒரு நாள் அப்பாவுக்கு நான் செப்பல் வாங்கி கொடுத்துருந்தேன். அவர் செருப்பே போட மாட்டார். எங்கேனாவது போனால் மறந்து விட்டுட்டு வந்துடுவார். அதனால அவருக்கு ஒன்று வாங்கியிருந்தேன். கரெக்டாக இருக்கு ஆனால் அவருக்கு மாமனாருக்கு செப்பல். சாப்பாடுக்கு வந்து நான் ஒலை வச்சுருக்கேன். இது வந்து இந்த மாதிரி ரவுண்டிங் மாதிரி பண்ணணும். நானுமே அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். ஆ அவர் மட்டும் தனியாக பண்ண முடியாது. பார்த்துருப்பீங்க பாப்பா எப்படி டான்ஸ் ஆடினா அப்படின்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் மாமியார் ஹஸ்பண்டு மூணு பேருமே எடுத்து நம்ம வந்து லைனாக இது பண்ணணும். ஆடு எல்லாமே கட்டி வீட்டுக்குள்ளே வைக்கணும். பார்த்தீங்களா டைம் வந்து நாலரை மணி தான் ஆகுது. அதுக்கே ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. பாப்பா வந்து தூங்கிட்டா. பாப்பா நான் தூங்க வச்சுட்டேன். மாமியார் வந்து வயலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. அவங்க ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி வைக்க வேண்டியதாக லைனாக. இப்போ
ନା ରାକା ମାନି ପାନି ଚିଚା ମଦ ଟିକେ ପିଇ କାଟାଟା କେତେ କେନ୍ତା ଝିକି ଝିକି ତେସେନ
ହଁ, ଥାଉ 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 ଥାଉ, ସେତିକି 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 ସେତିକି।
தாசி வச்சுனா கிசோகோ பூத்த போசில ଭିତରେ।
ସେତିକି କଣ ବତାବ କହ
டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்பது மணி போல் ஆகுது. ரெண்டு பண்ணுற சேட்டையை மட்டும் பாருங்களேன் இவங்க பண்ணுறது. அப்பா பொண்ணு
ଦୁଗି ମେ ବାବା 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 ବାବା।
டான்ஸு பார்த்துருப்பீங்க. மேடத்துக்கு இன்னும் டான்ஸ் முடியல.
ଦୁତାଇ ମେ
ଏଠି ବସି ବସି ବସି, ଏଠି ବସି ବସି ବସି।
ବୋଲେ ବାବା ବାବା କାଟାତେ ସେନ୍ ଜିକିନତେ ନା ଏଇଠି ବୋଲେ ଏଇଠି ବାବା।
ଯା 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 ଯା।
இன்னைக்கு ஃபுல்லாக டான்ஸ் தான் உங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து அவங்க தான் சாம்பார் வச்சாங்க. என்ன சாம்பார்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய், பருப்பு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாமே போட்டு பருப்பு குழம்பு சாம்பார் தான்.
பண்ணல பண்ணல।
உப்பு செல்ல இவங்க தான் குழம்பு பண்ணாங்க. குழம்புல உப்பே போடாமல் குழம்பு பண்ணியிருக்காங்க பாரு. மாமனார் வந்து கொஞ்சம் வெளில போயிருக்காங்க, அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. மாமியார் வந்து கூப்பிட போயிருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாமே நாங்கள் சேர்ந்து தான் சாப்பிடுவோமே எப்பயுமே. ஸோ எல்லாமே சேர்ந்து சாப்பிட்டா தான் ஒரு ஜாலியாக இருக்கும், பேசிக்கிட்டு நல்லாயிருக்கும் சேர்ந்து சாப்பிட்றது. கரெக்டாக இருக்கும் உப்பு.
ରଖିଛି ସବୁ। இது நைட்டு ஃபுல்லாக இங்கேருந்து நேற்று பார்த்துருப்பீங்க, எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டாங்கல்ல, அது எல்லாமே எடுத்து வந்து இங்கே கொஞ்சம் எல்லாமே எடுத்து இங்கே இந்த சைடில் அடுக்கி ஒரு கவர் மாதிரி பண்ணி வச்சாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கீழே இருக்கிறது எல்லாமே மிச்சம் எல்லாம் கோழி சாப்பிடுது. வாய்ஸ் கொஞ்சம் இதாக இருக்கும், எனக்காண்டி கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீட்டுக்காரும் மாமியாரும் வந்து இப்போ வந்து சப்பாத்தி சுட்டுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து சாப்பிட முடியல சாப்பாடு. இப்போ தான் நானுமே தூங்கி எந்திரிச்சேன். ரொம்ப உடம்பு என்னால் முடியல. நானுமே இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன். பாப்பா வந்து சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டா. அதுக்கப்புறம் டீ போட்டு குடித்தாங்க. ப்ரஷ் பண்ணிவிட்டு இப்போ தான் நான் டீ குடிச்சு முடித்தேன். அவங்க வந்து சப்பாத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் கொஞ்சம் விளக்க வேண்டியதான். ஏன்னா மாமியார் மட்டும் எல்லா வேலையும் செய்ய முடியாதுல்ல, பாத்திரம் விளக்கணும். மாமியாரும் வயல் வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க தான் காலையில எழுந்திரிச்சு எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டாங்க. பாருங்கள் நம்ம வீட்டு கோழி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடிடுது பார்த்தீங்களா. அந்த சைடில் மாமனார் வந்து குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே ஒன்று கட்டி போட்டு வச்சுருக்கோம் அந்த கோழியை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நேற்று ஈவினிங் வந்து வீட்டுக்காரர் தான் எல்லாமே கூட்டி முடித்தார். கூட்டிகிட்டு அவர் தான் நேற்று எல்லாமே பண்ணியிருந்தார். பாப்பா வந்து ஈவினிங் டைம்னா என்னை விட்டு யாருக்கிட்டையும் போக மாட்டா. அதனால் நான் வச்சுருந்தேன் குழம்புமே அவங்க தான் பண்ணாங்களே. சாம்பார், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் நம்ம செடியில் சொரக்காவோட சின்னதாக இருக்குது, அது பெருசாகாதாம்மா அந்த சொரக்காய், இவ்வளோ பெருசு தான் அவங்க அதுக்குள்ளே பெருசாக ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த சொரக்காய் போட்டு சாம்பார் வச்சு தான் உண்மையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவங்க மா வீட்டுக்காரர் தான் நேற்று பண்ணார். அதுக்கப்புறம் பண்ணி நாங்கள் தூங்கிட்டோம். பாப்பா வந்து நைட்டு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நைட்டு ஒரு தூங்குறதுக்கு அவள் பதினோரு மணி ஆயிடுச்சு. ஒம்பது மணி வரைக்கும் அவள் டான்ஸ் நைட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங் டைம் ஆரம்பித்த டான்ஸ் அவளுக்கு நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் தூங்கவே இல்லை. அவள் தூங்குறது கரெக்டாக பத்து மணி ஆயிடுச்சு. எனக்கு கண்ணெல்லாம் எரியுது. நான் தூங்கிட்டேன் படுத்து. அப்புறம் வீட்டுக்காரர் தான் பாப்பாவை பார்த்து விளாண்டுக்கிட்டு அப்படி இருந்துருந்தார். நான் படுத்து மே மாத்திரை போட்டு நான் படுத்து நான் தூங்கிட்டேன். அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே பார்த்துருப்பீங்க. நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். சப்பாத்தி சாப்பிட்டேன், பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு வந்து நான் இப்போ தான் நான் சாப்பாடு பண்ணணும். காலையிலே குளிச்சுட்டு நான் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் தான் மதிய சாப்பாடு நம்ம பண்ணணும். ரொம்ப குளிராக இருக்குல்ல, காலைல கஞ்சி சாப்பாடு போய் பிடிக்க மாட்டுது. அதுக்கப்புறம் ஜளி வேறு எனக்கு அதிகமாக இருக்கா. மாமனாருமே சொன்னார், காலைல ஏதாவது சப்பாத்தி மாதிரி பண்ணிடு, ப ஒரு ஒரு மணி ப பதினொன்றரை மணி போல் சாப்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சாப்பாடு வந்து நான் இதுக்கப்புறம் தான் போய் பண்ணணும். பாத்திரம் எல்லாமே விளக்கி வச்சுட்டேன். காலைல வீட்டு வேலை எல்லாமே சளி வேறு பிடிக்குது. அதனால் முடிக்க சாரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மாமியார் தான் எல்லா வேலையும் செஞ்சாங்க. நான் பாத்திரம் மட்டும் தான் விளக்கி வச்சேன். இதுக்கப்புறம் தான் நான் சாப்பாடு பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி உங்கள் ஃப்ரெண்டும் உங்கள் ரிலேட்டிவ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு வந்து நியூ இயருக்குள்ளே ஒரு டென் கே சப்ஸ்கிரைப் அடிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அது உங்கள் கையில் தான் இருக்குது. நடக்கும் நான் ஆசைப்பட்றேன். நீங்கள் நடத்தி வைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் நம்ம.